கும்ப ராசினருக்கு சூரிய பெயர்ச்சியின் பலன்களை பற்றி நாம் பார்ப்போம். செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரை சூரிய பெயர்ச்சி நடைபெறுகிறது. சூரிய பகவான் கன்னி ராசியில் ஒரு மாதத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். ஏற்கனவே கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கிறார். சுக்கிரன் நீச்சம் அடைந்திருக்கிறார். கும்ப ராசினருக்கு இது எட்டாம் இடம், அஸ்தமஸ்தானம் என்போம். எட்டில் சூரியன், நான்கில் குரு. நிதானம் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. வரவுக்கு மீறிய செலவுகள் உண்டு. என்னதான் சிக்கனமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். ஜென்ம ராசியில் உள்ள சனி தங்களுக்கு வக்கரம் அடைந்திருக்கிறார். இரண்டில் ராகு. அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீர்கள், டென்ஷன் ஆவீர்கள், கோபதாபம் கூடாது. பெற்றோர்களுடன் வாக்குவாதம் செய்யக்கூடாது. கணவன் மனைவி உறவில் உரசல்கள் இருக்கக்கூடாது. தொழில் வியாபாரத்தில் நேரடி கவனம் தேவை. தாங்களே நேரடி கவனிப்பில் தொழில் வியாபாரத்தை கவனித்தால் நல்லபடியாக முன்னேறலாம். இரவு நேர பயணங்களை தள்ளி வையுங்கள். ஏனென்றால் விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. பாத்ரூம் செல்லும் போது வழுக்கி விழ வாய்ப்பு உண்டு. ஆகவே தாங்கள் கவனமாக இருங்கள். இரவு நேர பயணத்தை கட்டாயம் தள்ளி வைக்க வேண்டும். வாகனத்தில் செல்லும் போது அதிக வேகம் கூடாது. உத்தியோகத்தில் கவனம் வேண்டும். உயர் அதிகாரிகள் தங்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பர். சக ஊழியர்களின் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். ஆகவே உத்தியோகத்தில் தங்களுக்கு கவனம் தேவை. தற்சமயம் பதவி உயர்வு கிடைப்பதில் தாமதங்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள், கணவனும் மனைவியும் அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்வதால் வீட்டில் குழப்பங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகள் முன்பாக முன்பு சண்டை சச்சரவு போட வேண்டாம். சூரியனும் இதுவரை சூரியனும் சனியும் ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டு மிகவும் கஷ்டத்துக்கு உள்ளானீர்கள். செப்டம்பர் பதினேழு முதல் சூரியன் விலகி வேறு கன்னிராசிக்கு செல்வதால் ஓரளவு நன்மைதான், அபிவிருத்தி தான். ஆகவே கும்ப ராசியினர் கவ உடல் நலனில் கவனம் தேவை. பண வகையில் கவனம் தேவை. வீட்டில் குடும்ப உறுப்பினர்களுடன் காரசாரமாக பேசக்கூடாது. நல்லதே செய்தாலும் பொல்லாப்பு, பிறருக்கு உதவி செய்தால் நன்றி விசுவாசம் தாங்கள் எதிர்பார்க்க முடியாது. சனி தற்சமயம் ஏழரை சனியில் ஜென்ம சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். வக்கரம் அடைந்திருப்பதால் தொழில் ஸ்தானம் சிறு பாதிப்பு தான். அதிக முதலீடுகள் இந்த நேரத்தில் ஆகாது.
அதிக முதலீடு பண்ணக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. கடனை அடைப்பது மிகவும் கடினம். ஆகவே கும்பராசினருக்கு தேவை நிதானம், பேச்சில் பொறுமை, உடல் நலனை நன்றாக பாடி செக்கப் செய்து கொள்ள வேண்டும். பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் போன்றவற்றை தாங்கள் அவசியம் பாடி செக்கப் செய்து கொள்ள வேண்டும். கோவிலுக்கு சென்றால் தாங்கள் பெருமாள் கோயிலில் உள்ள பெருமாளையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுங்கள். முடிந்தால் கருடாழ்வாருக்கு துளசி வாங்கி தரலாம். வெள்ளி சனி கருடாழ்வாரை வழிபட்டால் தீர்காயுள் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும். ஜென்ம சனி என்பதால் கழுத்திலிருந்து முழங்கால் வரை உபாதைகள் என்று சொல்வோம். முடிந்தால் பல்லாவரம் அருகிலுள்ள பம்மல் பொழிச்சலூர் பொழிச்சலூரில் உள்ள அகஸ்தீஸ்வரர் கோவிலில் சனி பகவானுக்கு தனிப்பட்ட சன்னதி உள்ளது. அங்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். தற்சமயம் சுபகாரிய தடங்கல்கள் வந்து போகும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன்கள் அமைவது கடினம்தான். இந்த நேரத்தில் திருமணம் செய்தால் தவறான வரனை நிச்சயிக்க வேண்டியிருக்கும். ஆகவே பொறுமையுடன் செயல்படுங்கள். வீடு வாங்க வேண்டி இருந்தால் தாய் பத்திரத்தை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தங்களுக்கு ஐந்தில் ஐந்தாம் இடத்துக்கு செவ்வாய் சென்றுள்ளார். நில பத்திரங்கள் அனைத்தையும் கவனமாக சரிபார்த்த பின்பு வாங்கலாம். மற்றபடி கோவிலுக்கு சென்றால் நன்கு வழிபடுங்கள். சுந்தரகாண்ட பாராயணம் செய்யுங்கள். அனைத்து கஷ்டங்களும் விலகும். வாழ்க வளமுடன்.